இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முதல்ல திரு புகழேந்தி உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். என்ன நடக்குது? அதிமுக பாஜக கூட்டணி ஏறக்குறைய உறுதி. ஆனா இதெல்லாம் நடக்கணும், இந்தந்த மாதிரியான நிர்பந்தங்கள் அழுத்தங்கள்லாம் இவங்கவங்களுக்கு இவங்கவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கும் பல்வேறு தகவல்கள் கிடைத்திருக்கும். என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்க?
Good evening to Malaimurasu. வணக்கம் தமிழ். முதல்ல நீங்க அழகா சொல்லிட்டே வந்தீங்க. திரு sengottaiyan டெல்லி போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து உள்துறை அமைச்சர் மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்தித்து வந்தார்னு சொன்னீங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லை. எனது மூத்த தலைவர் அருமை அன்பிற்கினியவர் திரு sengottaiyan அண்ணன் அந்த ரயில் எப்போது வரை செல்லும், சென்ட்ரல் வரை செல்லும். அது கிராண்ட் எக்ஸ்பிரஸ் இல்லை, டெல்லி போகாது. அவர் டெல்லி போகவும் இல்லை, அமித்ஷா அவர்களை அவர் பார்க்கவும் இல்லை. ஒரு வாரமாக இந்த புரளி பெரிதாக எழுப்பப்பட்டு டிக்கெட்டும் திசையிட்டும் இதே பேச்சை sengottaiyan போயிட்டார் அங்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு கட்டுக்கதை. இதுக்கு என்ன சொல்றதுன்னா காது கண்ணு மூக்கு வாயிலாம் வச்சு சென்ஸ் பண்ணி விட்டாங்க.
சரி, அதை ஏன் sengottaiyan மறுக்க மாட்டேங்கிறாரு?
இப்ப சொன்னாலும்
sengottaiyan கேட்கும்போது ஏன் மௌனமா இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது மௌனம் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு வெறும் வணக்க வச்சுட்டு அமைதியா நகர்ந்துகிட்டே இருக்காரு. இன்னைக்கு சட்டப்பேரவையில கூட அவர் பேரவைக்குள்ள வரும்போது நிறைய அதிமுக எம்எல்ஏக்கள் அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, எதுக்கு நீங்க டெல்லி போனீங்கன்னு. அவர் எதுவுமே பதில் சொல்லாம மௌனமா இருக்கிறாரு. பேரவையில நிகழ்ந்த காட்சி இது. இவ்வளவு மௌனம் என்னத்தை வெளிப்படுத்துது, எதை வெளிப்படுத்துது?
வரலாற்று சிறப்புமிக்க தமிழக சட்டமன்றம் இன்றைய தினம் சிலரை பார்க்க முடியுது.
ம்
ஒரு சிலரை காது கேளாதோ கண் தெரியாதோ வாய் பேசாதோ சிலரை பார்க்க முடியுது.
ம் ம்
இப்ப தமிழ் இதை பூரா sengottaiyan முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு தலைவராக உருவெடுக்கிறார், ஒரு மூத்த தலைவர்னு பத்திரிகை கூட கொண்டு வந்து நிறுத்தியாச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அவரிடத்துல என்ன இருக்கிறது பாவம்?
ம் ம்
அவர் ஒரு மூத்த தலைவர், இந்த கட்சிக்கு துணை பொதுச் செயலராக இருந்தார், அம்மாவுக்கு ரூட் போட்டு வழி போட்டு கொடுத்தவர், ஒரு நல்ல மனிதர்.
ம்
இதெல்லாம் நம்ம வந்து நான் மறுக்க மாட்டேன். ஆனா இதில் ஏன் உள்ள கொண்டு வந்து புகுத்துறாங்கன்னு தெரியல. இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். 6-7 மணிக்கு திரும்பவும் டெல்லி செல்கிறார்.
ம்
மத்தியானம் அமித்ஷாவை சந்திக்கிறார், அவரோடு மத்திய உணவு.
ம்
இரவு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறார், இரவு உணவு. இப்படிதான் போட்டு அடிக்கடி நடிக்கிறாங்க. அவர் அழகா போய் நின்று ஈரோடு ரயில் நிலையத்தில் பாருங்க, நான் இங்கதான் இருக்கேன் ரயில் நிலையத்தில், ஆகவே மௌனமாக இருப்பேன், நீங்க சொன்ன மாதிரி மௌனமாக இருப்பேன். ஒரு தலைவர் இன்னொருவரை வீழ்த்திவிட்டு சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் மௌனமாக இருந்தால் எப்படி சாதிக்க முடியும்?
ம். இப்போ அவர் ஏதாவது பேசி அவரை வீழ்த்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவர் மௌனமாக இல்லை.
உங்க விருப்பத்தை sengottaiyan நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களா?
ஐய sengottaiyan மாற்றி தான் நான் வரவேற்பேன்.
ஆ
ஏனென்று கேட்டால் உடனே அதுக்கு வந்து எல்லாமே வெளிக்கொண்டுரும், எல்லாமே ஒன்னா சேர்ந்துரும், அதெல்லாம் கரெக்டு தான்.
சரி.
ஆனா நடக்காத ஒன்றை வாயே திறக்க மாட்டார் என்கின்ற உங்களது கருத்து மிக சரியான ஒன்று.
ம்
சொல்லணும் இல்லை, வாய் திறக்கணும் இல்லை, பேசணும் இல்லை, எல்லாத்துலேயும் சொன்னாதானே தம்பி தெரியும்.
ம் ம்
சொல்றதே கிடையாது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் அம்மா தலைவர் படம் இல்லை, ஆகவே நான் செல்லவில்லை. இதுதான்.
ம்
அடுத்த நாளே நான் புறக்கணிக்கவில்லை. மூன்றாவது நாள் கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கேற்ப இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன்.
ம்
அடுத்தடுத்து எப்படி வருது பாருங்க.
சரி.
ஆகவே என்னிடத்தில் இருந்து எதிர்பார்க்கிறார்கள், என்னால் எந்த பிரிவினையும் வராது.
ஆ
இதெல்லாம் அவர் சொல்லிட்டாரு சார். சொன்னதுக்கு நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணா அவர் சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் டெல்லி சென்றிருந்தேன், உள்துறை அமைச்சரை பார்த்து வந்தேன், என்ன தவறு?
ம்
நான் கூப்பிட்டாங்க, போனா பார்த்தேன், அவர் கூட தான் போனார். எதுவுமே சொல்ல மாட்டேன், மௌனம் மௌனம் காப்பேன்னு சொன்னா அரசியலில் நீங்கள் மௌனம் காத்து ஊமையாக இருந்து எந்த பயனும் இல்லை.
ம்
பேச வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
சரி.
இன்னைக்கு பின்னணியை விட்டு ஓடுறாரு தமிழ், முன்னாடி வந்தா பிரஸ் சொல்லி அவர் அண்ணன் sengottaiyan பின்பக்கம் ஓடுறாரு.
ம் ம் சரி, sengottaiyan உடைய விவகாரம் ஒரு பக்கம் இருக்க, இதுல EPSக்கு என்ன விதமான அழுத்தம் கொடுக்கப்படுது, annamalai மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா சொல்லப்படுதுல, இந்த இரண்டு முக்கிய முகங்களுக்கும் என்ன அழுத்தம் கொடுக்கப்படுவதா நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை நான் ஓப்பனா பேசுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மாவை பற்றி ஒரு நேரத்தில் அவர் தவறாக பேசினார் திரு annamalai அவர்கள்.
ஆ ம் ம்
இப்பொழுது சொல்ல தயாராக விட்டுருங்க. அவர் வந்து திருப்பி புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லிட்டார். அது முடிந்து போன கதையா நான் பார்க்கிறோம்.
ம் ம்
ஒரு கட்சி அவர்கள் தலைவரை மாற்றுவதும் இன்னொருவரை தலைவராக கொண்டு வருவதும் இந்த கட்சிக்கு சொந்தமான ஒன்று.
ம் ம்
அது பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்து மாற்றம் என்றால் மாற்றும். தேவையில்லை, இவரே இருக்கிறார், இவர் இருப்பதால் bjp தெரிகிறது என்கின்ற நிலைப்பாடு உண்மையானால் மாற்றாமலும் போவார்கள்.
ம் ம்
ஆனால் இதை எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார் என்பதற்காக இவரை மாற்றுவார்கள் என்கின்ற ஒரு பொருளை என்று வச்சுக்கோங்க, அது ஒரு கட்சிக்கு அழகல்ல.
ம் ம் ம்
எடப்பாடி பழனிசாமி யார் அங்கேயே மாற்றுவதற்கு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா யார் இங்கேயே மாற்றுவதற்கு, ரொம்ப ஈஸி.
ம் ம் ம்
அவரவர் கட்சி அவரவர் விஷயம்.
ம்
ஆனால் உறுதி செய்யப்பட்டு விட்டது கூட்டணி.
ம்
அது கன்ஃபார்மா தெரிஞ்சிச்சு. தமிழ் கூட போயிட்டு வந்தவங்க உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க.
சரி. ம்
உள்ள உள்ள ஒத்துக்கிட்டு வந்துட்டோம், கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
நித்யானந்த சார் சொல்லுவார் தான், கூட்டணிக்கு ஒத்துட்டாங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க.
சரி. ஆ
ஆனா எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு சொன்னீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஹாப்பியா இல்லை.
ஆ ஆ
ஏன்னா வாயை திறந்து நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டு விட்டோம், அமித்ஷா வீட்டில் நடந்தது உண்மை, அவர் ட்வீட் போட்டது உண்மை, உண்மைதான் சொல்லி சொல்ற பழனிசாமி வெளியில வந்து சொல்ல மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
தேர்தல் நேரத்தில் சொல்லுகிறேன்.
ம்
எந்த நேரத்திலும் இந்த தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமையும், புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியையும் அமையும் என்று தமிழகத்திலே சொல்லவே இல்லை.
ம் ம்
தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ ஆட்சி அமையும் என்பதை மிக தெளிவாக அமித்ஷா அவர்கள் சொல்லுகிறார்.
சரி.
அதுதான் வேதனையா இருக்கு. நமக்கு ஒரு பக்கம் வலிக்குது.
ம் திரு புகழேந்தி, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியா இல்லை இன்னும் நம்ம நாட்கள் காத்திருந்து அதை உறுதிப்படுத்திக்க வேணுமா? இன்னும் பல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்கும்போது இன்னும் கொஞ்சம் காத்திருக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் வருது, எப்படி பார்க்குறீங்க?
வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, பழனிசாமி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
முதல்ல சொல்லிட்டே இருந்தாங்க, நீங்க சொன்னீங்கல்ல, ஜெயக்குமார் என்னுடைய வாழ்நாளில் தோத்ததே இல்லை, bjp இருந்தால்தான் தோத்தன்னு சொன்னார்.
ம்
அதே மாதிரிதான் சி.வி. சண்முகமும் சொன்னாரு, பார்த்தோம்.
ம்
இப்போ ஒண்ணுமே வேண்டாம், 6 மாசம் கழிச்சு பேசுவோம், அது வரைக்கும் bjp யோட கூட்டணி இந்த ஸ்டாண்டை நாங்கள் எடுக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்
இதனால வரைக்கும் அவர் வந்து இல்லைன்னு சொன்னார், கூட்டணி இல்லைன்னு சொன்னார்.
ம் ம் ம்
இப்ப என்ன சொல்றாரு, அந்த தேர்தல் நேரத்தில் கட்சிகள் நிலைப்பாடு மாறும், கொள்கை வேறு, கோட்பாடு வேறு.
ம்
யாராவது ஒருத்தராவது கொள்கை என்னன்னு கேட்டா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
ம்.
அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க யாரும். சரி, அவர் சொல்ற மாதிரியே வச்சுக்கோங்க. அப்ப இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, அந்த நேரத்துல யோசிப்போம் சார். இப்ப இல்ல சார், நான் சொல்லிட்டு
ஏங்க, நீங்க கூட்டணி உறுதின்னு நீங்க சொல்றீங்கல்ல திரு புகழேந்தி, ஒரே சந்தேகம்தான். இவர் அங்க டெல்லி போயிட்டு வந்து அடுத்த நாட்கள்ல வக்பு மசோதா எதிர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்படுது, முதலமைச்சர் தனி தீர்மானம். அந்த தீர்மானத்தை அதிமுக ஆதரிக்குது, பாஜக மட்டும்தான் எதிர்த்து வெளிநடப்பு செய்யுது. இப்போ பாஜகவோட கூட்டணி ஏறக்குறைய டெல்லியில அமித்ஷா லெவல்ல உறுதிப்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா எதுக்கு இந்த தீர்மானத்தை அவங்க ஆதரிக்கணும்? பாஜக நிலைப்பாட்டை அவங்க எடுத்துட்டு போய் இன்னும் சமரசமா போயிருக்கலாமே.
என்ன தீர்மானம்?
முதலமைச்சர் தனி தீர்மானம் கொண்டால வக்பு போர்டுக்கு அந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு.
வக்வாரியம்.
இங்க நடந்த ஒரு வரும்போது மைனாரிட்டி சம்பந்தப்பட்டது சார்.
ம்
3 பேர் உள்ள உட்கார்ந்துருக்காங்க இங்க பார்லிமெண்ட் மேல் சபையில.
ம்
யார் யாரு?
ம்
சீனியர் மோஸ்ட் லீடர் தம்பிதுரை, அப்புறமா பாத்தீங்கன்னா மிஸ்டர் சட்டமேதை சி.வி.
ம்
சண்முகம், அப்புறமா அதுக்கு பின்னி சந்திரசேகர்னு.
ம்
ஒரு நாள் மும்மொழி கொள்கை திட்டத்தை பத்தி எதிர்த்து பேசுனாங்களா?
ம்
நாடாளுமன்ற இது வரையறுக்கப்பட்டது 39 1 7 31 7 சொல்லி தகராறு போச்சு.
ம்
வாஜ்பாய் 2002 சொன்ன மாதிரி இன்னொரு 30 வருஷம் போகட்டும்னு பிரதமர் வலியுறுத்தணும்னு சொல்றாங்களா?
ம் ம்
ஏன் 3 பேருமே அமைதியா இருந்தாங்க?
ம்
எங்கேயோ ஒரு பாயிண்ட் எடுத்து தமிழ் மிக அழகா கொடுத்து அதுல வந்து வக்போர்ட்ல ஒத்து போயிட்டாங்க அப்படின்னா இது கூட தான் நடந்தது. இஃப்தார் நோக்கம் கூட தான் நடத்தினாரு பழனிசாமி.
ம்
அப்புறம் annamalai அவர் பார்த்து கொண்டு நடத்திட்டார்.
ம்
நான் என்ன சொல்ல வரேன், இதுல கள்ள உறவு வேண்டாம், ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
ம்
அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில தான் இருக்கோம்.
ம்
அதெல்லாம் அவர் வந்து சொல்லாம ஏமாத்திட்டு வர்றாரு.
ம்
இப்போ இன்னொன்னு சார், முக்கியமான விஷயம் நான் கேளுங்க, நான் தமாஷ் சொல்றேன்.
ம் ம்
நீங்க மீதியெல்லாம் பேச முடியாது அமித்ஷா, நான் ஓப்பனா சொல்லிடுறேன். இப்போ நீங்க எல்லாம் பேசலாம், அது திராவிட முன்னேற்ற கழகம் பேஸ் பண்ணிட்டு இருக்கு. 234 சீட்டை 120 சீட்டு எடுத்துக்கோ, 109 சீட்டு கொடு.
ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து பாமக எங்களோட இருக்கு, அங்க வர வரன்னு இருக்காரு யாரு, நம்ம அக்னி சொன்ன மாதிரி சீமான், அவரு இங்க வந்துருவாரு, தேமுதிகவும் கொண்டு வந்துடுறோம் நாங்க.
ம் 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 ம்
ஆகவே நீ ஒரு 125 தான் கொடுக்க முடியும், 109 கொடுன்னு சொல்லி தேர்தல் முடிஞ்ச பின்னாடி ஐயா, தேர்தல் முடிஞ்ச பின்னாடி இந்த 109 லீடிங் வந்து 125 கீழே போச்சுன்னா மகாராஷ்டிரா கதி ஏற்பட்டுரும் ஐயா.
ம் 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 ம்
அதுக்கு பின்னாடி இவ்வளவு நேரம் நீங்க பேசுற மாதிரி அவர்களே தான் சிஎம் சொல்லுவாங்களே தவிர பழனிசாமிய ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்த மாதிரி இப்ப அறிவிக்க முடியாது.
ம் ஓ
நான் மீண்டும் மீண்டும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறதுலாம் இதை யாருக்கு எல்லாரும் எழுதிக்குவாங்க.
ஓகே
அவரும் பேசினார்.
சரி.
நான் என்ன சொல்றேன் சார், அஇஅதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அணி ஏன் தமிழ் ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம் ம்
அமித்ஷா சொல்றாருல்ல, இவங்க யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம் ம்
நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு எவ்வளவு கீழே போயிட்டோம் நம்ம. விஜய் சேர்த்துக்க மாட்டார் சார்.
சரி.
நீங்க 1000 பல்ட்டி அடிச்சா கூட விஜய் கிளியரா இருக்காரு. அவர் ஆரம்பிச்ச கட்சி தவெக திமுக ரெண்டு தான் எதிர்ப்பா நிற்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு, வேற யாரும் இல்லைங்கிறாரு.
ம்
அழகாவே அடிச்சு சொல்லிட்டாரு அவர்.
ம் ம்
நாங்களும் அவங்களுக்கு மோதிக்கிறோன்றாரு. எடப்பாடி பழனிசாமினாவே அவர் கையெடுத்து போறாரு. ஐயோ வேண்டாம், அது தோல்வி மேல தோல்வியா நம்ம ஏதோ புது கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறோம், அங்க போய் சேர்ந்தோம்னா நம்ம பரிதாபமா போயிடும்.
ஓகே. ம் இதான் இருக்கக்கூடிய நிலைமைன்றீங்க. ஓகே.
அதனால கூட்டணி உறுதி, மாற்றி பேசவே வேண்டாம்.
ஆ சரி. ம்
ஆனால் அங்க என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னொரு கேள்விக்கு மாத்திரம் பதில் சொல்லிட்டேன். நீங்க கிராஸ் பண்ணீங்க, அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னு இவரு பொன்ராஜ் சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
சுருக்கமா சுருக்கமா. ம் ம்
அக்ரிமெண்ட் போட்டாங்க, agreement sale agreement, advance agreement.
ம்
இது பின்னாடி தானே சேல் டீலா மாறும்.
ம்
மொத்தமாகவே வித்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ண. தமிழ்
ஆ சுருக்கமா சுருக்கமா சில வார்த்தைகள், நேரம் கடந்துட்டோம் புகழேந்தி.
ஒன்று சொல்லட்டுமா? அதான் எனக்கு ரொம்ப நன்றி.
ம்
அப்படித்தான் அமையும் சார். ரெண்டாவது, 2019 கல்வி அமைச்சராக இருந்தப்போ நிதி அமைச்சரை போய் சந்திச்சார் sengottaiyan.
ம் ம்
அந்த போட்டோ தான் வந்திருக்கு.
ம் சரி.
அருமைக்குரிய சகோதரி இப்ப கையடிக்கிறது இல்லை, இப்போ வெள்ள முடியோட தான் இருக்காங்க.
ரைட் ரைட்.
2019 கருப்பா இருக்காங்க.
ம் சரி, நன்றி நன்றி
அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பொன்ராஜ் அவர்கள் சொன்ன கருத்து நிச்சயமாக ஒரு நடந்தே நடக்கும் என்பது எனது ஆசை.
நன்றி நித்யானந்தம்.
நான்
பார்ப்போம்.
நிறைவா.
பிரியன் சார் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்.